Rev Beauty Skin Aesthetic Hair கிளினிக்கை பூந்தமல்லியில் பொன்குமார் திறந்து வைத்தார். சென்னை அடுத்த பூந்தமல்லி, ருக்மணி நகர், நான்காவது தெரு, பிளாட் எண் ஏழு, மூன்றாவது தளத்தில் Revbeaute Skin Aesthetic Hair கிளினிக்கை தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தின் தலைவர் பொன்குமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மேலும் நடைபெற்ற இந்த விழாவில் T N C C மாநில பொதுச் செயலாளர் ஆ அருள் அன்பரசு எக்ஸ்எம்எல்ஏ, R E E W A மாநில செயலாளர் எஸ் எம் குமார், R E E W A மாநில இணை செயலாளர் ஏ ஜே நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். ரெவ் பியூட்டி ஸ்கின் ஹேர் மற்றும் ஏஸ்தட்டிக் கிளினிக் என்பது அழகு, தோல் மற்றும் முடி பராமரிப்பில் புதிய தரநிலையை உருவாக்கும் நோக்குடன் தொடங்கப்பட்ட ஒரு நவீன மருத்துவ மையமாகும். இந்த கிளினிக் பூந்தமல்லி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் முதன்முறையாக முழுமையாக ஏஸ்தட்டிக், ஸ்கின் மற்றும் ஹேர் சேவைகளை ஒரே இடத்தில் வழங்கும் கிளினிக்காக உருவெடுத்துள்ளது. ரெவ் பியூட்டி ஸ்கின் கிளினிக் வழங்கும் சேவைகளில் Hydrafacial, laser hair removal, hair transplant, tattoo removal, skin rejuvenation treatments, anti ageing procedures மற்றும் பல்வேறு தோல் சிகிச்சைகள் அடங்கும். ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் அவர்களின் தேவைக்கேற்ற தனிப்பட்ட சிகிச்சை திட்டம் தயாரிக்கப்படுகிறது. மேலும் இங்கு வழங்கப்படும் அனைத்து சேவைகளும் மிகவும் நியாயமான மற்றும் அனைவரும் அணுகக்கூடிய விலையில் வழங்கப்படுகின்றன. அழகும் நம்பிக்கையும் ஒரே நேரத்தில் பெற விரும்புவோருக்கு ரெவ் பியூட்டி ஸ்கின் கிளினிக் ஒரு சிறந்த தேர்வாகும். விழா நிறைவில் பொன்குமார் செய்தியாளரை சந்தித்தார்.
சகோதரி வஃபா அவர்களின் ரீபியூட்டி ஸ்கின் அமைப்பை தொடங்கி வைப்பதில், அந்த நிறுவனத்தை தொடங்கி வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி.
ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஆற்றல் திறமை இருந்தாலும் அவனுடைய உருவ அமைப்பு என்பது அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக்கும். அந்த பணியை செய்வதற்காக உருவாக்கியிருக்கிற இந்த கிளினிக் வந்து மென்மேலும் வெற்றி அடையணும்.
Thank you.
குறிப்பாக இஸ்லாம் சமூகத்தில் சமூகத்தில் இருக்கிற பெண்கள் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வெளியே வர மாட்டாங்க. அதை உடைச்சி வெளியே வந்திருக்கிற சமூக நீதி பெண்ணாக நான் பார்க்குறேன் இவங்களை. ஸோ அவனுடைய முயற்சி வெற்றி பெறணும். இந்த கிளினிக் வந்து ஓஹோன்னு வந்து இன்னும் நூறு இடங்களில் பிரான்ச்சை தொடங்கணும் என்று இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you so much. Pleased to welcome uh, Thiru Ponkumar sir and his team. Uh, this clinic is all about giving a safe and effective procedures for all, uh, for both men and women all across the ages. Um, uh, I'm really, you know, blessed for having his presence here. Uh, to encourage this itself is um, a real blessings. Thank you.
So what are the treatment you are uh, doing?
Okay, the treatments is like uh, all about skin and hair uh, and aesthetic. Basically, the skin is like tanning, um, laser hair removals, and then pigmentations. All this will get covered. And aesthetics, it's like uh, Botox, fillers, and this threads, face uplifting, and this HIFU, everything.
So how long it taken for each and every yeah procedure?
You mean the procedure time? Uh, it depends. It depends. Not like uh, for single uh, thing. F- Suppose if you are going for a laser hair reduction for the hair, then it is going to take approximately twenty to thirty minutes. அந்த மாதிரி ஆகும்.
Okay, thank you.
Okay, thank you. Thank you.
Nice.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.